இந்த தொகையில் விட விவசாயி வளம் பெற வேண்டும் என்பதற்காக விவசாய தொழிலாளிக்கு நிரந்தர வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீண்ட காலமாக ஈரோடு மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் கோவை மாவட்டம் விவசாய பள்ளி மக்கள் பல ஆண்டுகளாக சுமார் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்தார்கள் அந்த போராட்டத்துக்கு தீர்வு காணிக்கின்ற விதவாக அனைத்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரசிக்கின்ற பொழுது நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்துல ஐம்பது ஆண்டு கால கோரிக்கையை கூடிய கனவு திட்டமான அத்திக்கிடம் அவநாசி திட்டத்தை நான் கொண்டுவது நிறைவேற்று கொடுத்தேன் இந்த தொகுதியில் மட்டும் இந்த திட்டத்தின் மூலமாக முப்பது சதவீதம் பயன்பெறுகின்றார்கள் தொழிலாளிகள் அற்புதமான திட்டம் சுமார் ஆயிரத்தி முழுக்க முழுக்க மாநில நிதியில் இந்த திட்டத்தை செயல்படுவதற்கு அறிவிக்கப்பட்டு யாருடைய உதவியும் நான் கேட்கவில்லை இப்பொழுதற்கு ஸ்டாலினை போல மத்திய அரசில் இருந்து நிதி கொடுத்தால் தான் திட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று நான் பார்க்கவில்லை இருக்கின்ற நிதி மாநிலத்தில் இருக்கின்ற நிதி விவசாயிகளுடைய பிரச்சனை விவசாய தொழிலாளிகளுடைய பிரச்சனை நீண்ட காலமாக போராடி வருகின்ற அந்த மக்களுக்கு தீர்வு காண்கின்ற விதமாக அவருடைய கனவு பழிக்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அத்திக்கிட அவனாசி திட்டத்திற்கு நானே நேரடியாக வந்து அவனாசியில் அடிக்கல் ஆட்டிலே விவசாய பொது மக்களுக்காக கொடுக்கப்பட்டது குடிமராமத்து திட்டம் பல ஆண்டுகளாக ஏறி குளம் குட்ட தூர் வாராமல் இருந்தது அந்த ஏரி குளம் குட்டைகள் எல்லாம் அண்ணா தீவுக்கு ஆட்சியில் குடிமராமல் திட்டத்தில் விவசாய பங்களிப்போடு அந்த திட்டத்தை நிறைவேற்றினோம் மழை காலத்தில் நீர் நீர் ஒரு சொட்டு கூட ஏரி குளம் தேக்கி வச்சோம் இப்படி ஒரு சாதனையாவது தீவுக்கு ஆட்சியில் இந்த ஈரோடு மாவட்டத்தில் செஞ்சிருக்காங்களா திராவிட முன்னேற்ற கழகம் நாலு அதிகார மையம் ஒரு முதலமைச்சர் இருந்தாவே தாக்கு பிடிக்க முடியாது தமிழகத்தில் நாலு முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை ஆட்டி படுத்திக் கொண்டிருக்கின்றனர்

தொலைக்காட்சியின் அறிக்கையின் பேட்டியின் நிரந்தர சட்ட ஒழுங்கு நியமிக்கப்படவில்லை இன்றைக்கு ஒரு டிஜிபி பணி ஓய்வு பெறுது என்று சொன்னால் மூன்று மாதத்துக்கு முன்பாகவே மத்திய யூபிஎஸ்சிக்கு அனுப்ப வேணும் மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்ப வேணும் அந்த பட்டியலிருந்து மூன்று டிஜிபிகள் அதுல இருந்து தேர்வு செஞ்சு மாநில அரசு கலப்புவாங்க அதுல ஒரு டிஜிபிய நியமிக்க விடும் இதுல என்ன உனக்கு கஷ்டமா இருக்குது ஏன்னா அவருக்கு தேவையானவர்கள் இது இடம்பெறல திமுகவுக்கு ஜாலரை போடுற டிஜிபி இதுல இடம்பெறல அதனால உச்ச போய் இன்றைக்கு அது வழக்கு நடந்து கொண்டிருக்கு இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா இன்னைக்கு காவல்துறை வைத்திருக்கிற திரு ஸ்டாலின் அவர்களே சிறுமிக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்திருக்கீர்கள் அவருடைய வாழ்க்கை என்ன ஆகும் நீங்க நூத்தி நாலு கோடி நிவாரணம் கொடுத்துட்டா அவருக்கு வாழ்க்கை திரும்பி வந்துடுமா ஆக இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி முடிவு கேட்டுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் அதோட இந்த பகுதியில இருக்கிற உங்களுக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு கோபி இருக்கிற ஒருத்தர் அவரை பற்றி சில செய்தி சொல்லி ஆகணும் இதுல இது புள்ளி உரமா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் கோபி சட்டமன்ற தொகுதிக்கின்ற வாக்காளர் மக்கள் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் வேண்டுவதற்காக எல்இடி திரையில சில செய்திகளை நான் வெளியிடுறேன் நம்முடைய எல்இடி திரையில தயாரா இருங்க முதல்ல அத்திக்கட அவனாச திட்டத்திற்கு எல்லா பல்வேறு கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் நிகழ்ச்சியில பங்கு பெற்றாங்க ஆனா இந்த தொகுதி எம்எல்ஏ அதுல பங்கு பெறல அந்த காட்சியை எல்இடிய திரையில பாருங்க அத்திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பு என்பது அரசியல் கட்சியை சார்ந்தது அல்ல இதில் பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த விவசாயிகளும் தாங்கள் விவசாயிகள் என்று ஒரே குடையின் கீழ் இணைந்து எங்களுடைய வாழ்க்கை போராட்டமான அத்திக்கடவை நீரை தேடுவதற்காகத்தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது இந்த கூட்டமைப்பு இந்த நிகழ்விற்காக அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்திருந்தோம் அதே மாதிரி செங்கோட்டையன் ஐயா அவர்களுக்கும் அழைப்பு கொடுத்திருந்தோம் இந்த நிகழ்வு இந்த நோட்டீஸ்ல படம் போடலின்னு சொல்ற அந்த கேள்வி எல்லாமே அதை பொறுத்த அளவுக்கு நாங்கள் அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் அல்ல பொதுச்செயலர் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நீங்க புறக்கணிச்சுதான் இந்த அத்திக்கடை அவனாசி திட்டத்திற்கு ஏன் நீங்க கலந்து கொள்ளிலின்னு சொன்னா அந்த அத்திக்கடை அவனாசி திட்டத்துல வீண் வேக்டோ இருந்தது அதுல தலைவர் படமும் அம்மா படம் இல்ல அதனால வள்ளினாங்க ஆனா இப்போ யார் படத்தை வச்சுக்கிட்டு போய் கட்சியில மாற்று கட்சியில சேர்ந்தீங்க உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது அண்ணா திமுக உங்களுக்கு பதவி கொடுத்தது அண்ணா திமுக இதே கோபிச்செட்டி பழையத்துல பள்ளி நிகழ்ச்சி அந்த அரசு பள்ளி நிகழ்ச்சியில அம்மா படமும் இல்ல தலைவர் படமும் இல்ல அதுல விலையில்லா சைக்கிள் குடிக்கிட்ட காட்சி திரையாறு திரைகளை பாருங்க திரு கருணாநிதி படம் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அப்பவே பிடி வேலையை ஆரம்பிச்சுட்டார் பாருங்க சைக்கிள் கொடுக்கற அந்த குழந்தைகள் காட்சி திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அம்மா படமும் தலைவர் படமும் எங்கே இருக்கின்றது பாத்தீங்கல்ல அந்த கட்சி கட்சி தலைவர்கள் தலைவர்கள் அண்ணா திமுக அரசியல் பல விவசாய சங்க தலைவர்கள் அனைத்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியில் தான் நாங்கள் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்த அத்துக்கிட அவனாசி திட்டத்தை நிறைவேற்றி தந்தீர்கள் அதனால் அண்ணா திமுகவுக்கு பாராட்டு விழா நடத்துகிறோம் என்று அவனாசியிலே பாராட்டு விழா நடத்தினார்கள் இந்த தொகுதியினுடைய

முக்கிய பிரமுகர் சந்திச்சார் அதே தவறு அதையும் நாங்கள் கண்டுகொள்ளவில்லை மரியாதையை நாங்கள் கொடுத்தோம் ஆனால் அவர் வாடி அல்ல அதற்கு மாறாக நான் மனம் திறந்து பேசுகிறேன் என்று சொல்லி இங்கே கோபு செட்டி ஒரு பேட்டி கொடுக்கிறார் அந்த பேட்டியிலே அவர் சொன்ன செய்தி அங்க எல்இடி திரைக்காட்சியில பாருங்க பத்தே நாள் என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் ஆக கெடு விதித்திருக்கின்றார் பத்து நாள்ல எடப்பாடி பழனிசாமி இந்த இணைப்ப முன்னிறுத்தல் என்றால் நானே முன்னிருந்து நிறுத்துவேன் என்று தலைமைக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றார் அப்படிப்பட்டவரை நாங்கள் எப்படி இயக்கத்திலே தொடர முடியும் அப்படிப்பட்டவரை எப்படி இயக்கத்திலே தொடர்வதற்கு தலைமை தலைமை கழக கலந்து தலைமைக்கு எதிராக பொது வெளியிலே பேட்டி கொடுத்ததுனால அவர் பதவியை விடுவித்தோம் திருந்துவார் என்று பார்த்தோம் அப்பொழுதும் திருந்த அல்ல மரியாதைக்குரிய தேசிய தலைவராக விளங்கிய முத்துராம தேவர் நினைவுத்திற்கு போனாங்க வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழு நிறைவேற்றப்பட்டு தீர்மானிக்கப்பட்டிருக்கு அடிப்படை உறுப்பில் இருந்து நீக்கப்பட்டவர்கள் அவரோடு எந்த உறுப்பினரும் எந்த கட்சி நிர்வாகிலும் தொண்டரும் அவளோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது கூடாதென்று பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படி இருக்கின்ற பொழுது பொதுக்குழு தீர்மானத்திற்கு எதிராக அவர் நீக்க

இயக்கத்திற்கு எதிராக செயல்பட்டவர் இயக்கத்துக்கு துரோகம் விளைவித்தவர் தான் அவர் இன்றைக்கு அந்த அண்ணா தீவு திமுக நீக்கப்பட்டிருக்கின்றார் அது மட்டுமல்ல இன்னொரு செய்தி நீக்கப்பட்டவர் திரு வைத்தியலிங்கம் திரு ஓபிஎஸ் பி எஸ் எங்க வந்து அவர் ஒரு கூட்டத்தை போடுறாங்க அந்த கூட்டத்தில் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் பேசுறார் அந்த காட்சியும் இந்த எல்இடி திரையரங்களை பாருங்க இப்படி இவர் ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்தில் இவர்களை எல்லாம் அழைத்து அங்க இருக்கின்ற கேண்டீனுக்கு அழைச்சிட்டு போய் இந்த ஆட்சியை ஏதாவது தொந்தரவு கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு திட்டமிட்டு அவர்களை விசமத்தனமாக அவர்களை வெளியேற்றிட்டு இவர் வந்தார் இப்பொழுது என்னாச்சு என்னைக்கு நல்லது செஞ்சா நல்லது செஞ்சா நல்லது நடக்கும் கெட்டது செஞ்சா ஆக இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்தார்களோ அவரெல்லாம் ஆண்டவன் பார்த்து கொள்வான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களில் ஒருவனாக இங்கே இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன் நான் இன்றைக்கும் தொண்ட இங்கே இருக்கின்ற ஆயிரக்கணக்கான பேர்ல நானும் வருவேன். இவரை போல

அதிமுக ஆட்சி அமைக்கும் மாற்று கட்சிக்கு போயிருக்கிறார் எங்க இருந்தாலும் வாழ்க போனவர் சும்மா இருந்தா பரவாயில்ல தூய்மையான ஆட்சி கொடுப்பு சொல்றார் அப்ப பொன்மலை சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுதும் சரி மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது நீங்க அமைச்சரா இருந்தீங்க நான் முதலமைச்சர் ஆனது பொழுதும் என்னுடைய அமைச்சரவையில் அமைச்சரா இருந்தீங்க அப்பெல்லாம் தூய்மையான ஆட்சி நான் கொடுக்கலையா நல்ல ஆட்சி கொடுக்கலையா வேண்டும் என்ற திட்டமிட்டு துண்ட மாத்தினா அவருடைய கருத்து மாறி போச்சு நீங்க எந்த கொம்பனாலும் அண்ணா திமுக வீழ்த்த முடியாது இந்த எடப்பாடி பழனிசாமி ஒருவர் இல்ல ரெண்டு கோடி அண்ணா திமுக தோண்டல் இருக்கிறார் இந்த எடப்பாடி பழனிசாமி இல்ல இங்க இருக்கிற யாராவது பொதுச் செயலாளர் வருவாங்க அண்ணா திமுக ஜனநாயகம் உள்ள கட்சி இது ஒருவரை நம்பி இருப்ப கட்சி இல்ல பல்லாயிரக்கணக்கான தொண்டரை நம்பி இருக்கின்ற கட்சி அப்ப ஆரம்பிச்சீங்க அண்ணா திமுக ஆட்சி வீழ்த்துவதற்கு ஆண்டு காலம்

அண்ணா தீவு அதே போல ஏழு சட்ட கல்லூரி ஐந்து காலநிலை மருத்துவ கல்லூரி ஆராய்ச்சியிலையும் மிக பெரிய ஆசியாவுலயே மிக பெரிய பூங்கா ஆயிரம் கோடி தலைவாசல் கொடுத்துருக்கிறோம் பொறியியல் கல்லூரி வேளாண்மை கல்லூரி ஐடி பாலிடெக்னிக் இப்படி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்துருக்குறோம் ஒண்ணு ரெண்டு இல்ல அறுபத்தி ஏழு காட்சியில குடுக்க முடிஞ்சுதா நம்முடைய ஏழை எளிய குடும்பத்துல பிறந்த மாண மாணவி குறைந்த கட்டணத்திலே உயர் கல்வி படிக்கக்கூடிய சூழலை அண்ணா தீவு உருவாக்கி காட்டும் இது சாதனை இப்படி ஒரு சாதனையாவது திரு ஸ்டாலின் அரசால பேச முடியுமா செய்துதான் உங்களை வாழ்ந்து நாங்கள் சந்திக்கிறோம் சுமார் தமிழகத்தில் நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் அரசு பள்ளியை படிக்கின்றார்கள் அந்த மாணவர்கள் பெரும்பாலும் நடுத்தர குடும்பம் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் விவசாயிகள் விவசாய தொழிலாளி ஊழி தொழிலாளி இப்படிப்பட்ட குடும்பத்திலே பிறந்த மாணவ மனைவிதான் அரசு பள்ளியை படிக்கின்றார்கள் அந்த மாணவருடைய கனவு அவர்கள் மருத்துவ கல்விக்கு கிடைக்க வேண்டும் அவர்களும் அதையும் நிறைவேற்றுவதற்காக அம்மாவுடைய அரசு புள்ளி ஐந்து கொண்டு வந்து சட்டம் ஏற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இந்த திட்டத்தின் மூலமாக சுமார் மூவாயிரம் பேர் அரசு பலியில் படித்த மாணவர் செல்வன் இன்றைக்கு மருத்துவ கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்தோம் அது இல்ல இந்த மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டாலும் அவர்கள் அந்த மருத்துவ கல்வி பயில முடியாத சூழ்நிலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த திட்டத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு முழு மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்தும் அதையும் நிறைவேற்றி கொடுத்தோம் இதெல்லாம் அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை அதே போல உங்களுக்கு நல்லா தெரியும்

இந்த நம்முடைய பட்டியலின மக்கள் ஆதிராட மக்கள் அருந்தி மக்கள் அந்த மக்களுக்கு வீடு இல்லாத மக்களுக்கு பல லட்சம் மதிப்புள்ள அற்புதமான வீடு கட்டி கொடுக்க கூடும் அது மட்டும் இல்ல அவள் வயது வந்தவர்கள் தனி குடித்தளம் போய்கிட்ட பொழுது அவர் வாரிசுகளுக்கு வீடு இல்லாம இருக்குது அப்படிப்பட்டவர்களுக்கு அரசாங்கமே நிலத்தை வாங்கி அந்த அருந்தி திரு மக்களுக்கும் ஆதிராட மக்களுக்கும் அவர்களுக்கும் தனித்தனி வீடு பல லட்சம் மதிப்பிலே கட்டி கொடுக்கப்படும் நீங்க பாத்தீங்கன்னா பணத்தை திருடுவாங்க நகையை திருடுவாங்க ஆனா திமுக கிட்னி திருடுறாங்க எங்கயாச்சும் உலகத்துல இப்படி நடக்குதுங்களா தமிழ்நாட்டில் நடக்குது அது திமுக மருத்துவமனை அங்க இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சம்பவம் நடத்திருக்குது நம்ம முழுமையான விசாரணை இல்ல அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு இதெல்லாம் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அதே போல எஸ்ஐ ஆர் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த அந்த பணி இருக்குது பொதுமக்கள் இந்த எஸ் சிஆர் பணியில முழுமையாக கலந்து கொண்டு பெயரை விண்ணப்ப படிவத்தை முழுமையாக பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட அலுவலுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் அது போல கூட்டத்திற்கு வந்துள்ள கழக தொண்டர்கள் பொதுமக்கள் பத்திரமா வாகனத்துல வீடு போய் சேர வேண்டும் என்று அன்போடு கேட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம் நான் நாகராஜன் பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள் அந்த லிங்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம் நன்றி வணக்கம் ரேபிஸ் உள்ளே வந்துடுச்சுன்னா அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிடுச்சின்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது நூறு பர்சென்ட்டு மரணம் பாதுகாப்பில்லாத உடல் உறவு வைக்கும்பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பண்ணலாம் ஃபர்ஸ்ட்டு நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கலாம் ஷுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண்ணெரிச்சல் ஏற்படும் ரெண்டு மூணு பேர் அட் ட்வெண்ட்டி ஏ வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா சைக்கிளிங் பண்றவங்களுக்கு நான் எழுதியே தரலாம் ஹாட் போல் வராது பேசு தமிழா பேசு சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டு இருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம் அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும் இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் பேசு தமிழா பேசு சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம் நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரும் மறக்காம செக் பண்ணி பாருங்க